கிறிஸ்துவில் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய அனுதின உணவிற்காக கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டு மூன்று. நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு அருளினீர், என் ஆத்மாவிலே பலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர். நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு அருளினீர். சாட்சி சொல்கிறார். யாருன்னு கேட்டிங்கனாக்கா, தாவீது வந்து இந்த சங்கீதங்கள் புஸ்தகத்தை எழுதுகிறப்ப நிறைய இடத்துல சாட்சி சொல்லியிருப்பார். அது மாதிரியான ஒரு சாட்சியுள்ள வசனம் தான் இது. நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு அருளினீர் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ கடவுளை நாம் நோக்கி கூப்பிடுறப்ப நமக்கு அவர் மறு உத்தரவு கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். மறு உத்தரவுனா அப்படி என்ன அப்படின்னா, நாம் எதை குறித்து ஆண்டவரிடத்துல நாம் கூப்பிடுறோமோ, நம்ம எதை குறித்து ஆண்டவரிடத்துல கேட்குறோமோ அது நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா முதல்ல நம்ம ஆண்டவரை கூப்பிடணும். கூப்பிட்றதுனா எப்படி, இங்கே வாங்க, எங்கள் வீட்டுக்கு வாங்க, இப்படி வாங்க, அப்படி வாங்க, நான் இருக்க தங்கி இருக்கிற ரூமுக்கு வாங்கன்னு கூப்பிட்றதா? அப்படி இல்லை. நாம் நம்முடைய முழு இருதயத்தோட, முழு ஆத்மாவோட, முழு நம்பிக்கையோட, அதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயம். முழு நம்பிக்கையோட நான் கூப்பிட்டா என் ஆண்டவர் என்னுடைய வார்த்தைக்கு பதில் கொடுப்பாரு. நான் கூப்பிடுகிற சத்தம் என் ஆண்டவருடைய செவிகளுக்கு எட்டுகிறது. நிச்சயமா என்னுடைய கதறுதலையும் என்னுடைய கூப்பிடுதலையும் அவர் கேட்பார் அப்படிங்கிற ஒரு முழு நம்பிக்கை இருக்கு பாருங்க. அந்த நம்பிக்கையோட கூட நம்ம ஆண்டவரை கூப்பிடணும். அதிகாலை நேரத்தில் நம்ம எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ கர்த்தரோட சமூகத்தில் கொஞ்ச நேரம், நீங்கள் இப்போ நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரமெல்லாம் வந்து மண்டி போட்டுட்டு ஜெபம் பண்ணிகிட்டு இருக்கணும், அப்போ தான் ஆண்டவர் பேசுவார் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. முழு இருதயத்தோட முழு நம்பிக்கையோட, ஆண்டவரே எனக்கு நீங்கள் பதில் கொடுங்க, நான் இந்த மாதிரியான ஒரு சிக்கலில் இருக்கிறேன், எனக்கு உங்களை தவிர வேற யாரும் இல்லை அப்படிங்கிற அந்த முழு நம்பிக்கை கடவுள் மேலே வச்சு நம்ம ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிற போது அவர் நமக்கு மறு உத்தரவு கொடுப்பார், நிச்சயமாக கொடுப்பார். அது மட்டும் இல்லைங்க, இன்னொரு அற்புதமான விஷயத்தை சொல்கிறாரு பாருங்க. என் ஆத்மாவில பலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர். நாம் அவரை கூப்பிட்ட உடனே அவர் என்ன பண்ணுறாரு, நம்முடைய ஆத்மாக்குள்ளுக்குள்ள பலன் தர, நம்ம முன்னால் வந்து நின்று காட்சி கொடுத்து நீங்கள் வந்து நல்லாரு, என்ன விஷயம் சொல்லு அப்படின்றது இல்லை. நம்ம நம்மளை அறியாமையே நமக்குள்ள ஒரு பலன் வந்துடும், நம்மை அறியாமையே நமக்குள்ள தைரியம் வந்துடும், நம்மை அறியாமலே நமக்குள்ள ஒரு வேகம் வந்துடும். அந்த வேகம்தான் அவர் நமக்கு கொடுக்கிற பதில். நிச்சயமாகவே அந்த பதிலை கர்த்தர் உங்களுக்கு இன்றைக்கு தருவார். நீங்கள் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க, கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க, அவர் மறு உத்தரவு கொடுப்பாரு. உங்களுடைய ஆத்மாவில், உங்களுடைய ஆன்மாவில் முழு பலனை கொடுத்து, முழு தைரியத்தை கொடுத்து, இன்னைக்கு நீங்கள் தைரியமாக செய்ய, நான் உங்களுக்கு மறு உத்தரவு கொடுத்துட்டேன் அப்படிங்கிறத நிச்சயமாக கடவுள் இன்றைக்கு நிரூபிப்பார். கூப்பிடுங்க, ஆண்டவர் மறு உத்தரவு தருவார். அன்பின் பரலோக பிதாவே, உமக்கு நன்றி. நாங்கள் கூப்பிடுகிற சத்தத்திற்கு செவி கொடுத்து எங்களுக்கு நீர் மறு உத்தரவு கொடுக்கிறதற்காக நன்றி. நீர் மறு உத்தரவாக எங்கள் ஆத்மாவிலே பலனையும் ஞானத்தையும் வேகத்தையும் நீர் கொடுக்கிறீர், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய வேண்டுதல்களை நீர் நிறைவேற்றுகிறதற்காக நன்றி. நாங்கள் கூப்பிடுகிற போது நீர் எங்களுக்கு செவி சாய்க்கிறீர், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தொடர்ந்து உமது கிருபை எங்களோடு கூட இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.